Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்துக்கு செல்லக்கூடிய மெயின் தார் ரோட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐந்து ஏக்கர் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தனி கேணி, தனி இலவச மின்சாரத்தோடு நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷல் எடிஷனை ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்னேன் அந்த ஐந்து ஏக்கர் விவசாய நிலம். சுற்றிக்க பார்த்திங்கன்னா தென்னந்தோப்போடு தான் இருக்கும். நம்ம இடத்த சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு. இந்த ஏரியாவில் தென்னந்தோப்பு, தென்னை மரம்ன்றது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த ஆத்தூர் பக்கத்து. அதே மாதிரி வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இந்த இடத்துக்கு கரெக்டாக நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா செம்பட்டியிலேருந்து பார்த்தா ஒரு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் டு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே தான் இந்த இடம் வந்து செம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே இருக்குது. மொத்தமாக நான் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி அஞ்சு ஏக்கருங்க. இப்போ தனி கிணறு தான் இருக்குது. அதே போல் தனி போரு, இலவச மின்சாரத்தோடு நம்மளுக்கு இருக்குது. சுற்றிக்க பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. பட் இவங்க வந்து எந்த விவசாயம் பண்ணலை. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஒட்டி எல்லா நாலு திசையிலும் பார்த்திங்கன்னா தென்னை தென்னை மரம், வாழை எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இப்போதைக்கு வந்து ஒரு சின்ன செட்டு மாதிரி போட்டு ஒரு மாடு மட்டும் வளர்த்துக்கிருக்காங்க. கிணத்து தண்ணியை வச்சு. கிணத்துல வந்து தண்ணி மேலாக கிடக்கு. கிணத்தையுமே காமிக்கிறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம டேம் ஏரியா பக்கத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் இப்போல்லாம் கிடைக்கிறது இல்லை இந்த ஆத்தூர் டேம் பக்கத்து. அதனால் நம்ம நிறைய நாள் எடுக்காமல் இருந்தோம். ஒரே ஒரு இடம் தான் நம்மளுக்கு இப்போதைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மீன் குட்டையுமே அமைச்சிருந்தாங்க மொதல். அந்த மீன் குட்டையுமே உங்களுக்கு வீடியோ எண்டில் காமிக்கிறேன். மீன் குட்டை ஒன்று அமைச்சு மீன் பண்ணையுமே வச்சுருந்தாங்க. பார்த்தீங்களா, செட்டு போட்டுருக்காங்க. செட்டு போட்டு மாடெல்லாம் வளர்த்துக்கிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு கிணறு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிணறு தான். தண்ணி மேலே கிடக்கும். சரிங்களா, தண்ணி மேலே கிடக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி பத்தடியில் தண்ணி இருக்குது. டேம் இந்த டேம் ஏரியா பொறுத்த வரைக்கும் தண்ணின்றது வந்து பிரச்சனையே வராது உங்களுக்கு எப்பயுமே. டேம் ஒட்டிருக்கனால நிலத்தடி நீர் மட்டம் அந்த பக்கத்து வந்து அதிகமாகவே இருக்கும். நம்மளுக்கு இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண் இல்லாமல் செம்மண் மண்ணும் இல்லாமல் ரெண்டுமே கலந்த மிக்சிங்கில் தான் இந்த மண் இருக்குது. விவசாயத்துக்கு ஏற்ற இடம். தென்னை தென்னை மரம் பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த ஏரியாவில் வரும். ஈல்டு நல்லா கொடுக்கும்.
இப்போ வந்து இந்த இடத்துல சும்மா நடவு நடவு பண்ணுற மாதிரி கொஞ்சம் மரம் மட்டும் வச்சுருக்காங்க பாருங்கள். அதே எவ்வளவு செழிப்பாக எந்த ஒரு உரமும் போடாமல் வளர்ந்துருக்கு பாருங்கள். மொத்த கண்டுமே இதில் வச்சுருக்காங்க. ஒரு ஐம்பது அறுபது கண்டு பக்கம் இதில் இருக்குது. சும்மா வச்சுருக்க கண்டு எவ்வளோ தரமாக இருக்கு மட்டும் பாருங்கள். இந்த இடத்த வாங்கினா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த கொஞ்சம் சீமக்கடலை முள் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி விடணும். க்ளீன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் என்ன வேணால் விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். என்னோடய கெஸ்ஸிங் படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இருபது லட்சம் இல்லைன்னா இருபத்தோரு லட்சம் இந்த ரேஞ்சில் வந்து இந்த இடம் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க இப்போ சில ஓனர்கிட்ட பேசும்போது நமக்கு தெரியும் அவங்கள என்ன என்ன விலை எதிர்பார்க்குறான்ற மாதிரி தெரியும். அதான் இருபத்தஞ்சி லட்ச ரூபா என்கிட்ட சொல்கிறது விலை சொன்னார் அவர் இருபத்தஞ்சி லட்ச ரூபான்ட்டு. ஆனால் இருபது லட்சம் டு இருபத்தோரு லட்சம் இந்த ரேஞ்சுக்குள்ளே முடிய இந்த இடம் வாய்ப்பு இருக்குது. நேரடியாக வந்து இடம் பாருங்கள், கம்பல்சரி உங்களுக்கு இடம் பிடிக்கும். இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து இவங்க இடத்துக்குனே செப்பரேட்டாக தனி பாதை, பதினஞ்சு அடி பாதை ரோட்லேருந்து வரும். பின்னாடி வர வர பாதை வந்து இருபது அடிக்கு வந்துடும். இந்த இடத்துக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது இருபது அடி பாதை, தார் ரோட்லேருந்து பதினஞ்சு அடி பாதை, தார் ரோட்லேருந்து ரெண்டாவது தோட்டமாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு ஒரு இடம் ஜூம் பண்ணி இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே ஒரு தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தென்னை மரத்தில் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து தார் ரோடு, அதுக்கு இடையில ஒரு சீமக்காரில் காடு ஒன்று இருக்குது. அப்படி இந்த பின்னாடி இந்த இடம் இடத்த பாருங்க, பாக்ஸ் எப்படியே இருக்குது. நேரடியாக அந்த இடம் பாருங்கள், கம்பல்சரி பிடிக்கும். விலை வந்து நேரடி சிட்டிங்கில் உட்காந்து குறைச்சி பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர்னு கையெழுத்து தாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம் நம்ம. டாக்குமெண்ட்டுமே நம்ம கையில் தான் இருக்குது. பையர்ஸ் கேட்டிங்கன்னா உடனே டாக்குமெண்ட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிகிட்டே வந்து நீங்கள் இடத்த பார்த்துக்கலாம். இந்த இடத்த இது வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய மீன் பண்ணை சொன்னேன் பார்த்தீங்களா வீடியோட ஸ்டார்டிங்கில், இந்த இடத்துல ஒரு மீன் பண்ணை இருக்குன்னு சொல்லி. இதுதான் அந்த மீன் பண்ணை. பெரிய குளம் மாதிரி வெட்டி மீன் வளர்க்குறாங்க. இப்போ உள்ளே வந்து கரண்ட்டில் மீன் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, உள்ளே வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது அந்த இதுக்கு தான் இந்த கேணிலேருந்து தண்ணி வந்துக்கிருக்கு. இந்த ஓஸ் வருது பற்றி, அந்த ஓஸ்லேருந்து கேணிலேருந்து தண்ணி எடுத்து இதில் விட்டு மீன் வளர்க்குறாங்க. குறவை மீன், அப்புறம் நாட்டு விரால், கட்லா மீன், இந்த மாதிரி நிறைய மீன் வகை வந்து இந்த இடத்து இந்த இதில் வளர்க்குறாங்க மீன் பண்ணையோட. இதில் தான் இப்போ வளர்த்து விவசாயம் பண்ணாமல் விட்டுருக்கிறதுக்கு ஒரே ரீசன் பார்த்திங்கன்னா இந்த மீன் பண்ணையில் வருமானம் வர்றதுனால தான் அவர் இப்போ விவசாயம் பண்ணாமல் மீன் பண்ணை வளர்த்துக்கிருக்காரு. இன்றைக்கி உங்களுக்கு நல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ விரால் பார்த்திங்கன்னா ஏ எழுநூறு ஆயிரம் இந்த ரேஞ்சில் போகுது நாட்டு விரால். அதனால் வந்து டன் கணக்காக விட்டு வளர்க்குறதுனால விவசாயத்துக்கு வந்து விவசாயம் பார்த்து அதில் லாபம் ஈட்டுன்ற ஒரு அத்தியாவசிய தேவை இல்லாமல் போச்சு. நீங்கள் வாங்குறவங்க மீன் பண்ணையும் பார்த்துக்கலாம். நீங்கள் உள்ள ஃபுல்லாக பார்த்து தென்னங்கண்டு வச்சு விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு வருமானம் இருக்குது. நீங்கள் கன்னிவாக மீனை வளர்த்திங்கன்னா நல்லா நீங்கள் போகிற முதலுக்கு வந்து உங்களுக்கு வட்டி மாதிரி இந்த மீனில் வரக்கூடிய ஈல்டு வந்து வந்துடும். ஓகே நன்றி, வணக்கம்.